Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் mannarkudi ponnu வித்யா. என்னடா இன்னைக்கு சாரி கட்டியிருக்கேனேன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு ஃப்ரைடேவா, அதனால காலையிலே சாமி கும்பிட்டேன். சரி சாரி கட்டுவோம், ரொம்ப நாள் ஆகுதுன்னு கட்டினேன். ஈவினிங் தான் எப்பயும் ஃப்ரைடே அன்னைக்கு சாமி கும்பிடுவேன். இன்னைக்கு ஊருக்கு போகிறோம் நைட்டு அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம். சரி காலையிலே சாமி கும்பிட்டுருவோம், அப்புறம் நைட்டு எங்கே போய் சாமியும் கும்பிட்டுக்கிட்டு அதெல்லாம் எடுத்து வைக்க அவசர அவசரமாக எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். சரின்ட்டு காலையிலே சாமியை கும்பிட்டுட்டேன். சாமியை கும்பிட்டுட்டு தான் அன்னைக்கு சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வளவலன்னு பேச வேணாம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா pregnancysymtomps. நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து ப்ரெக்னன்சி ஜேர்னி போட்டிருந்தேன். என்னோடது எப்படி வந்து நான் கன்சீவ் ஆனேன், என்னென்ன மாதிரி டயட் இருந்து எப்படி நார்மலாகவே கன்சீவ் ஆனேன், எந்த டேப்லெட்டும் எடுத்துக்காம அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதில் வந்து சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஓகே, நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத சொன்னோம்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான் வந்து இதை வீடியோவாக எடுத்து போடலான்னு போடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நான் ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லியிருப்பேன், அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து pregnancysymtomps அப்படின்னாலே வந்து என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா, நிறைய பேர் வந்து pregnancysymtomps அப்படிங்கிறத வந்து பீரியட்ஸ் வந்து நமக்கு தள்ளி போயிட்டுனா அதுக்கப்புறம் தான் சிம்டம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. கரெக்டாக வந்து நமக்கு தேர்ட் பீரியட்ஸ் ஆனதுலேருந்து 13வது நாள் 14வது நாள் நமக்கு வந்து எக் ரப்சர் ஆணுச்சு அப்படின்னா கரெக்டாக 21வது நாள் நமக்கு பீரியட்ஸ் ஆனதுலேருந்து 21வது நாள் நமக்கு வந்து சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும், pregnancysymtomps. கரெக்டாக நான் வந்து 28 நாள் 29 நாள் 30 நாளுக்குள்ளே ப்ரெக்னன்சி பீரியட்ஸ் எனக்கு ஆயிரும் அப்படிங்கிறவங்க கரெக்டாக நான் மாதம் மாதம் கரெக்டாக குளிச்சிருவேன். 28 நாள் 29 நாள் 30 நாள் தாங்க, அதுக்கு மேலே எனக்கு வந்து தாண்டினதில் கரெக்டாக பீரியட்ஸ் வந்துடும் அப்படிங்கிறவங்களுக்கு 13ஆம் நாள் 14ஆம் நாள் கண்டிப்பாக எக் ரப்சர் ஆகும். அதுலேருந்து வந்து எக் ரப்சர் ஆயிட்டு அப்படின்னா நமக்கு வந்து 21வது நாள் 22வது நாளே வந்து நமக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். எனக்கு 21 22ஆம் நாள்லேருந்து சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பட் எனக்கு அது சிம்டம்ஸ் அந்த சிம்டம்ஸ் தான் தெரியாது. ஏன்னா நமக்கு 22 நாள் தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றியே யோசிக்கவே இல்லை. எல்லா மாசமும் இருக்கிறதானேன்னு விட்டுட்டேன். ஹெவி ஃபீவருங்க, செம்ம ஃபீவர். நிறைய பேர் pregnancysymtomsல எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க கண்டிப்பா. இது அனுபவிக்காம இருக்கும் அப்படிங்க ஒரு 90% லேடிஸ் வந்து அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் ஹெவி ஃபீவர் இருந்துச்சுன்னு. நம்ம லைஃப்ல அந்த மாதிரி ஒரு ஃபீவர் வந்திருக்கவே வந்திருக்காது. எனக்கு வந்து நான் ஃபீவர் ஜுரம் அப்படின்னு ஒண்ணுமே வந்தாலும் ஒரு மாத்திரையை வாங்கி போடுவேன் மெடிக்கல்ல, போயிடும். அந்த மாதிரி தான். என்னால் சுத்தமாக முடியல, கண்ணுலேருந்து தண்ணியா ஊத்துது. ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிட்டாங்க. நான் வந்து அந்த அளவுக்குலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஹஸ்பண்ட்லாம் எதுக்கும் உடம்பு சரியில்லை ஏதாவது அர்ஜென்ட்னு சொல்லி வர சொல்ல மாட்டேன். என்னால் சுத்தமாக முடியாமல் கால் பண்ணி அழுதேட்டேன். இந்த மாதிரி என்னால் சுத்தமாக முடியலைங்க, சீக்கிரம் வாங்குங்க. நான் அவங்களும் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல, அரை மணி நேரத்தில் வந்துட்டாங்க.
போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். என்னம்மா இவ்வளோ ஃபீவராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு 104 வந்துடுச்சு. 104ஓ 3ஓ வந்துடுச்சு. அப்புறம் டாக்டர் சொன்ன இந்த மாதிரி நாங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறோம், டேப்லெட்லாம் சாப்பிடலாமா? ஏமா இருக்கிற ஃபீவருக்கு பேராசிட்டமால் மட்டும் தான் நான் எழுதி கொடுத்துருக்கேன், வேற நான் ஒன்றும் எழுதி கொடுக்கல, அதை மட்டும் சாப்பிடுங்க, ஏன்னா குறைய இவ்வளோ ஃபீவர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஓகேன்ட்டு ஒரே ஒரு நாள் அந்த நைட்டு ஒரு வேளை ப்ரெக்னன்சி அது வந்து சிம்டம்ஸ் போல, நமக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் போல, அது எனக்கு தெரியாம சரின்ட்டு ஒரே ஒரு நாள் அந்த டேப்லெட் நைட்டு மட்டும் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே அது எனக்கு ஃபீவர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து இந்த ஸ்டோரியை சொல்ல மறந்துட்டேன். எனக்கு என்னன்னா அந்த ஜுரம் வரத்துக்கு முன்னாடி ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஜுரம் வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் மேற்காது குத்துனேங்க. அந்த மேற்காது வந்து என்னன்னா எனக்கு வந்து அந்த வீங்கி போயிட்டு, வீங்கி போனதுனால அதோட திருவு பின்னாடி சொரம் இருக்கும்ல, அந்த தோட்டோட சொர திருவுன்னு சொல்லுவாங்களா, அது வந்து என்ன பண்ணிட்டுனா இது உள்ளர போயிடுச்சு. உள்ள போனோம்னா வீங்கினோம்னா அந்த சொர காதுக்குள்ள போயிட்டு டாக்டர்கிட்ட போனா ஆப்ரேட் பண்ணி தான் அதை வந்து அந்த சொரையை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மரப்பூசி போட்டு வலி தாங்க முடியல போட்டு அதை ஆப்ரேட் பண்ணி கிழிச்சு விட்டு அதுக்கப்புறம் அந்த சொரையை எடுத்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதோட மேக்காது அந்த தோடே எங்க போணுச்சுன்னு தெரியல. சரின்ட்டு நான் அந்த இது புண்ணா இருந்துச்சு. டெய்லி டாக்டர் வந்து அந்த மருந்தை போடுங்க, ஆயில்மெண்ட் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டு வந்தேன்னா டாக்டர்கிட்ட போய் கிழிச்சு விட்டு அதுலேருந்து 2வது நாள் தான் இந்த ஜுரம் வந்தது. ஜுரம் வந்துச்சு. சரி நான் என்ன நினைச்சேன், இந்த ஜுரம் வர்றது அந்த புண்ணு ஆத்த மாட்டாம சில பேருக்கு ஜுரம் வரும்ல, அதனாலதான் நமக்கு வந்து புண்ணு இந்த ஜுரம் வந்திருக்கு போல, இவ்வளவு ஜுரம் வருது போல, அந்த புண்ணு ஆத்த மாட்டாம அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் மறுபடியும் டேப்லெட்டு எல்லாம் வாங்கி பேராசிட்டமால் மட்டும் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. அந்த ஜுரம் முடிஞ்சிச்சு. ஜுரம் முடிஞ்சு 2வது நாள் மறுபடியும் ஒரு 2வது நாள் மறுநாளுக்கு மறுநாள் ஜுரம் அன்னைக்கு நைட்டே ஜுரத்துக்கு மாத்திரை முழுங்கணும்னு நின்றுட்டு 2வது நாள் மறுநாளுக்கு மறுநாள் என்னன்னா இந்த உலகத்திலேயே இல்லாத மாதிரி இருக்கும். நடந்துதான் போவேன், ஆனா அப்படியே சுத்தும், அப்படியே சுத்தும், என்னமோ அப்படியே எங்கேயோ இது பண்ற மாதிரி இருக்கும். அது வந்து அவங்க பேசுவாங்க என்கிட்ட, அவங்க பேசுறது வந்து எப்பயோ பேசுன மாதிரி எங்கேயோ பேசுற மாதிரி இருக்கும். அப்படியே மயக்கமா இருக்குன்னு சொல்லுவாங்க, கேரா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப ரொம்ப முடியலன்ட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம். சாப்பிட போயிட்டு நான் அந்த படியில இறங்கி வரேன், என்னால வந்து தனியா இறங்கவே முடியல. ஆனா மயக்கம் வந்து உழுவ மாட்டேன். ஆனா அந்த மயக்கம் அப்படியே எங்கேயோ இருக்க மாதிரி, பைக்ல போறப்பெல்லாம் எனக்கு எங்கேயோ இருக்க மாதிரி இருக்கு, எங்கேயோ இருக்க மாதிரி இப்படியே தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த சிம்டம்ஸ் சில பேருக்கு மயக்கம் அது இருக்கும். ஃபர்ஸ்ட் ஜுரம், ரெண்டாவது மயக்கம் கண் இருக்கும். மயக்கம்னா மயக்கம் மட்டும் உளுந்துட மாட்டோம், ஒரு மாதிரி கேராவே இருக்கும். 21வது நாளே எனக்கு இந்த சிம்டம்ஸ் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 2 சிம்டம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 25 நாள் வரைக்குமே இருந்துச்சு. ஓகே அப்படின்ட்டு. ஆனா அந்த சிம்டம்ஸ் இந்த மயக்கமா இருக்கு, ஜுரம் நின்றுட்டு அந்த மயக்கமா இருக்கிறது எனக்கு கன்ஃபார்ம் பண்ற வரைக்குமே அந்த மயக்கம் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஜுரம் வந்து அன்னைக்கே நின்றுட்டு அந்த மயக்கம் வந்து ஒரு 25வது நாள் வரைக்கும் எனக்கு இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காம அதுக்கப்புறம் நான் எப்பயும் போல 2 நாள் லீவ் ஜாப் லீவ் போட்டுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ண வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டேன். அதோட இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன சிம்டம்ஸ் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்கின் வந்து டார்க் ஆயிடுச்சுங்க.
அது பேர் என்னது, நம்ம எப்பயுமே வந்து குளிச்சுட்டு வந்தோம்னா நல்லா பளிச்சுன்னு இருப்போம். மற்ற நேரமெல்லாம் அப்படியே டார்க்காக தான் இருப்போம், கருகருன்னு தான் இருப்போம், அப்படியே எண்ணெய் வடிஞ்சு இது பண்ணி தான் இருப்போம். ஆனால் குளிச்சுட்டு வந்தால் ஒரு எப்படி சொல்றது, குளிச்சுட்டு வந்து இப்போ அந்த சோப்பு போட்டு குளிச்சுட்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி இருப்போம்ல. குளிச்சுட்டு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நான் குளிச்சுட்டு வந்தாலும் எப்பயுமே இருக்கிற மாதிரி கருப்பு, நம்ம வெளியிலலாம் போய் நல்லா சுற்றிட்டு வந்தோம்னா ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும்ல, அதே மாதிரி மூஞ்சி இருக்கும். என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நோட் பண்ணவே இல்லை பெருசா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். எல்லாமே அதான் சொல்றேன்ல, அந்த காது வலியால தான் ஜுரம் வந்துச்சுன்னு நினைச்சேன். இந்த மயக்கம் இருந்துச்சு, அது ஒரு 3 நாள், ஒரு 25 3 நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுவும் போயிட்டு, அதனால எனக்கு ப்ரெக்னன்சி தான் அப்படிங்கறது எனக்கு தெரியவே, எப்படி சொல்றது, எனக்கு அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணவே முடியல, இதுக்காக தான் இது வருதுன்னு. அப்புறம் மூஞ்சி கருப்பா போயிடுச்சு. சரி போ, நம்ம தான் ஒன்றும் இந்த வெயில்ல டெய்லி நடந்து போயிட்டு நடந்து ஒரு வேலைக்கு, அதனால ஏதாவது இருக்கும் போலன்ட்டு அதை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து வாமிட்டிங், நிறைய பேருக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், வாமிட் வர மாதிரி. அதான் நமக்கு சாப்பாடு வந்து நல்லா சாப்பிடணும் போல இருக்கும். ஆனா வந்து இந்த சிம்டம்ஸ், இந்த வாமிட்டிங் சிம்டம்ஸ் வந்து எனக்கு வந்து இல்லைங்க, அந்த அளவுக்கு இல்லை. என் ஃப்ரெண்டுக்கு இருந்துச்சா, அவங்க சொன்னாங்க, அதையும் நான் இதில் ஆட் பண்ணிருக்கேன், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குள்ள சிம்டம்ஸ் மட்டும் சொல்லலை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் சரி சொன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேனு, வேற ஒன்றும் இல்லை. வாமிட்டிங் வந்து ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும், ஏதாவது நல்லா அதை திங்கணும் இதை திங்கணும் போல இருக்கும். ஆனா வந்து அதுக்கப்புறம் வந்து அதாவது அதை திங்கணும் இதை திங்கணும் போல இருக்கும். ஆனா வந்து தின்னாலே வாந்தி வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். வாமிட்டிங் அதான் அந்த வாமிட்டிங் சென்சேஷன் சொல்லுவாங்கல்ல, அது இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆசையா இருக்கும் திங்கணும்னு, ஏதாவது சாப்பிடணும்னு, பட் ஐயோ வாமிட்டிங் வருமே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அது ஒரு சிம்டம்ஸ்ங்க. அதுக்கப்புறம் வந்து வயிறு வந்து என்னன்னா என்னமோ ஒரு மாதிரி ஹெவியாவே இருக்க மாதிரி இருக்கும். நம்ம சண்டே மத்தியானம் நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு, நல்லா சாப்பிட்டுட்டு பிரியாணி ஒரு 2 தடவை சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணியை குடிச்சிட்டு, தண்ணி மீன்ஸ் வாட்டரு குடிக்கிற தண்ணி, அந்த தண்ணியை குடிச்சிட்டு படுத்தோம்னா எப்படி இருக்கும், நல்லா ஹெவியா சாப்பிட்டுட்டு தண்ணி. அதே மாதிரி சும்மா சாப்பிடறனாலும் அப்படியே இருக்கும். எனக்கு அது மாதிரி இருந்துச்சு, சாப்பிடலனாலும் அப்படியே இருக்கும், சாப்பிட்டாலும் அப்படியே இருக்கும், என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு சிம்டம்ஸ். ஹெவியா இருக்கும் வயிறு, எப்ப பார்த்தாலும் வீக்கமா இருக்க மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஹெவியா இருக்கும். அந்த மாதிரி நெஞ்சு எரிச்சல் இருக்கும், ஒரு மாதிரி எதுக்களிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுக்களிப்பு இருக்கும். சாப்பிட்டோடனே எதுக்களிக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஊறுகாய் எடுத்து சாப்பிடலாமான்னு தோணும். நான் வந்து இந்த இதை தான் வாங்கி குடிச்சேன். அது பேர் என்னது, இந்த சோடான்னு சொல்லுவாங்கல்ல, லெகர் சோடாவா ஏதோ ஒன்று. அப்பதான் எனக்கு அப்படின்லாம் சோடா இருக்குன்னே தெரியும், லெகர் சோடா. நாங்களாம் சின்ன பிள்ளை சோடானா இந்த கிளாஸ் பாட்டில் இருக்கும்ல, அதுல வந்து வாங்கிட்டு வந்து உப்பு போட்டு குடிப்போம், அதான் சோடான்னு தெரியும். லெகர் பாட்டில்னு ஒன்று, ஏதோ லெகரா ஏதோ ஒன்று பாட்டிலில் பிளாஸ்டிக், அப்போ வாங்கிட்டு வந்து சரி இந்த நெஞ்செரியுதுன்னா அதுல லெமன் போட்டு உப்பு போட்டு குடிப்போம். ஒரு மாதிரி நெஞ்சு எதுக்களிக்கிற மாதிரியே இருக்கும். அது ஒரு சிம்டம்ஸு. அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியம், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குங்க. எனக்கு வந்து என்னன்னா 25 நாள் வரைக்கும் இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சா, 26வது நாளும் ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆக ஆரம்பிச்சுட்டு, சரி பீரியட்ஸ் வரப்போகுது போல, ஏன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆனாலே தான் பீரியட்ஸ் வருதுன்னு அர்த்தமாச்சே.
சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பீரியட்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆக ஆரம்பிச்சுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் பெருசாக கண்டுக்கல மாட்டேன். ஏன்னா நம்ம தான் 1.5 வருஷமா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் டிஸ்சார்ஜ் எல்லாம் நான் பெருசாக கண்டுக்கல. ஆனால் வந்து எப்படின்னா மற்ற மாசத்துல வந்து லைட்டாக இருக்கும், அந்த முதல் நாள் தான் எனக்கு பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முதல் நாள். ஆனால் இது வந்து ஒரு 2-3 நாள் இருந்துச்சு, ஹெவியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம பிரெஸ்ட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பெயினாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே 2 பிரெஸ்ட்டுமே வந்து என்னன்னா ஃபுல்லாகவே பெயினாக இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் அது பெயின்னா ரொம்ப பெயினாக இருக்க மாதிரி இருக்காது. அது பேர் என்னது, லைட்டாக அப்படியே பெயின் இருக்க மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் வந்து எனக்கு வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்னு இந்த இதெல்லாம் வந்து 28 நாள் 21வது நாளே சிம்டம்ஸ் ஆரம்பிச்சு 35 35 நாள் வரைக்குமே இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் எல்லாமே இருந்துச்சு. இந்த நெஞ்செரிச்சல், அதுக்கப்புறம் வந்து எதுக்களிக்கிறது மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பிரெஸ்ட் வந்து கொஞ்சம் ஹெவியாக ஒரு மாதிரி ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து என்னன்னா ப்ரெக்னன்சி செக் பண்ணதுக்கப்புறம் அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சு. ஏன் நான் செக் பண்ணதுக்கு அப்புறம்னா சில பேர் வந்து 35 டேஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் தான் வந்து செக் பண்ணுவாங்க இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்ட்டு. சிம்டம்ஸ்லாம் இருக்கே ஓகே செக் பண்ணி பார்ப்போம். எனக்கு தான் 28 டேஸ்லேயே பீரியட்ஸ் ஆயிருமே. 28 டேஸ்ல ஆகணும்னா ஹஸ்பண்ட் வந்து சும்மா செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு நாள் சண்டே தான் அன்னைக்கு மத்தியானம் நல்லா ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம். தூங்கி எழுந்திரிச்சோன்னே சாயந்தரம் ஒரு 5 மணி இருக்கும். சரி சும்மா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து மெடிக்கல்ல போய் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த எங்க ஏரியாவில் உள்ள மெடிக்கல்லாம் நாங்கள் முன்னாடியே வாங்கி வாங்கி செக் பண்ணியிருந்தோமா. அதனால வந்து என்னன்னா எதுவும் ராசி இல்லை, நான் போய் அங்கே வாங்கிட்டு வரேன்னு எம்ஜிஆர் நகர்ல உள்ள மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்டால் நான் இங்கெல்லாம் எதுவும் ராசி இல்லை, அதனால அங்கே போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இப்போயும் அந்த மெடிக்கலை பார்த்தா சொல்லுவாங்க இந்த இதில் வாங்கி தான் நமக்கு வந்து பாசிட்டிவ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி கொடுத்துட்டு டாய்லெட் போயிட்டாங்க. நான் சரி சும்மா வராது அப்படின்னு சும்மா என்னத்த வரப்போகுது அப்படின்ட்டு எப்பயும் போல தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து பார்த்தேன். ஆனா ஏதோ ஒரு இதுல ஒரு என்னமோ நம்பிக்கை இருந்துச்சு. பட் ஹஸ்பண்டுக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட நம்பிக்கை இல்லை. அது பேர் என்னது, ஏன் அப்புறம் ராசியா அங்க போய் வாங்கிட்டு வந்தாங்க, எப்பயுமே இங்கேயே வாங்கிட்டு இருக்கோமே நம்ம ஏரியாலேயே, அங்க போய் வாங்கணும் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. பட் தவிர அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு வரும் இருக்கும் கன்ஃபார்ம் ஆகணும் அவங்க நம்பல. பட் எனக்கு ஏதோ இருந்துச்சு, நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம் அந்த மூமெண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போனை அப்பெல்லாம் வந்து சும்மா போனை வச்சு அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோன்ட்டு பண்ணிட்டு பார்த்தா 28வது நாளே கரெக்டாக 28 நாள் முடிஞ்சு 29வது நாள் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 5:23க்கு செக் பண்றேன், பாசிட்டிவ்ங்க. டார்க் கோடு டார்க்கா வருது, சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு சந்தோஷம், என்னால முடியவே இல்லை. என் ஹஸ்பண்ட் வேற டாய்லெட்ல இருக்காங்க, எங்க வாங்க வாங்க வாங்கங்கிற என்ன என்னங்கிறாரு, ஒண்ணும் இல்லை வாங்க, நான் சொல்லலை அவங்கள்ட்ட, அவங்க கேப்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேன். என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, ஒரு மாதிரி கத்தவும் முடியல. கத்துனா அவங்களுக்கு அங்க இருக்கவங்க தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்க எக்ஸ்பிரஷனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றேன். அது பேர் என்னது, வாங்க வாங்கன்னு சொல்லி அப்புறம் வந்துட்டாங்க. வந்தோடனே எனக்கு இந்த வீடியோலாம் எடுக்கணும்னே தோணல. அவங்கள்ட்ட இப்படி காமிச்சோன்னா அவங்களும் அழுகுறாங்க, நானும் அழுகுறேன். எங்களால சந்தோஷம் தாங்கவே முடியல அந்த அளவுக்கு. இந்த சிம்டம் அதான் சிம்டம்ஸை சொல்ல போய் கதை வந்துட்டு இந்த சிம்டம்ஸ்லாம் தான் தாங்க முடியல. அதுக்கு அந்த என்னோட ப்ரெக்னன்சி ஸ்டோரி எல்லாம் லாஸ்ட் வீடியோல நான் வந்து லாங் வீடியோவாக போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நான் இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகுறதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணேன், டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன். 1.5 வருஷம் டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 3 மாதம் வந்து எல்லா டேப்லெட்டும் ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுல்லாக டயட் ஒரே ஒரு மாதம் தான் டயட்டை மெயின்டைன் பண்ணேன், எனக்கு வந்து கன்சீவ் ஆகிட்டு. அதை பற்றிலாம் டீட்டெயிலாக லாங் வீடியோ நம்ம சேனலில் இப்போ வந்து போட்டிருக்கேன், லாஸ்ட் வீடியோ. அதை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என்னோட ப்ரெக்னன்சி சிம்டம்ஸு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் வந்து கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. குழந்தை இல்லாதவங்கலாம் வந்து கவலைப்படாதீங்க. ஐயோ இந்த சிம்டம்ஸ்லாம் சில பேருக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும், ஆனால் பீரியட்ஸ் வந்துடும். அதனால கவலைப்படாதீங்க. என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கானது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களோட வரம் நீங்கள் தவம் இருந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வரம், தவத்துக்கான வரம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் வந்து அனுபவிச்சதுனால சொல்கிறேன், சும்மா ஒன்றும் சொல்லலை. என்னோட ப்ரெக்னன்சி ஸ்டோரி வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதை போய் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வந்து இதை வந்து சந்தோஷமாக நம்ம குழந்தைய எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு நாள் வரும், நமக்கானது என்னைக்கும் நம்மளை விட்டு போகாது, என்னைக்கா இருந்தாலும் நம்மளை தேடி வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.